நீரிழிவு நோயை ஓட அறிகுறிகளை ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீரிழிவு நோய் பெரும்பாலும் வயதானவங்களை தான் அதிகமாக தாக்குங்கிற நிலை மாறி குழந்தைகள் முதல் அனைத்து தரப்பினருக்கும் பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆரம்ப கட்டத்திலேயே நோய்க்கான அறிகுறிகளை கண்டுபிடிச்சு நம்ம சிகிச்சை பெற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து சீக்கிரமாக விடுபட முடியும். அதிக அளவில் சிறுநீர் கழிக்கிறது, அடிக்கடி பசி எடுக்கிறது, உடல் எடை குறையிறது, அதிகாலையில் கடும் தாகம் எடுக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய்க்கான அறிகுறிகள். மன அழுத்தமும் நீரிழிவு நோய்க்கு வித்திடும் அப்படின்னு கண்டறிஞ்சிருக்காங்க. போதிய உடல் உழைப்பும் உடற்பயிற்சியும் இல்லாதப்ப உடல்ல சர்க்கரையின் அளவு அதிகரிக்கிறதும், உடல் பருமன் பிரச்சனையும், கொழுப்பின் அளவு அதிகரிக்கிறதும், அதை கட்டுப்படுத்துறதுக்கு போதிய அளவு இன்சுலின் சுரக்கிறது தடைபடுறதும் நோய் பாதிப்புக்கு காரணமாயிடுது. நீரிழிவு நோய் பாதிப்புக்கான அறிகுறிகள் தென்படுறவங்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது அவசியம். அசைவ பிரியர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் மாமிச மாமிசத்தில் இருக்கிற கொழுப்பை அறவே நீக்கிட்டு சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் மா நான்வெஜ் வந்துட்டு எண்ணெயில் பொரிக்காமல் குழம்பா வச்சு சாப்பிட்றது நல்ல நல்லது. துரித உணவுகளையும் கண்டிப்பாக தவிர்க்கணும். முட்டையோட மஞ்சள் கருவை ஒதுக்கி வெட் ஒதுக்கிடணும். அதே மாதிரி பச்சை காய்கறிகள், தானியங்களை சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது நல்லதாக இருக்கும். டீ காஃபி குடிக்கிறதுக்கு விரும்பினோம் அப்படின்னு சொன்னால் க சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி, பனங்கற்கண்டு, வெல்லம் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதையெல்லாம் டாக்டரோட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.